சிக்கன் பீர்க்கங்காய் வச்சு ஒரு அருமையான சுவையில் ஒரு கிரேவி பண்ணலாம் வாங்க. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கனும் பீர்க்கங்காவும் சேர்ந்து பண்ணுறது, தேங்காயெல்லாம் ஊற்றி ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. அது வந்து இன்னொரு ஒரு கதையும் அதில் இருக்குது. அந்த கதை வந்து ஒரு காட்டு வழியாக ஒரு நாலு பேர் போகிறாங்க. அவங்க வேறு ஊருக்கு போகிறாங்க. அது காட்டை கடக்கிறாங்க. நாலு பேரும் அமைதியாக தான் போகிறாங்க. அப்புறம் அதில் ஒரு ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாலு நாலு பேரும் சேர்ந்து நம்ம ஒரு ஒரு வேறு ஒரு ஊருக்கு போகிறோம், இப்படி அமைதியாக போனாலும் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே போகலாமே, அப்போ தானே வழி கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து, சரி உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், அதை பற்றி பேசிகிட்ருக்காங்க. அதெல்லாம் ஒருத்தர் பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை கேளுங்கன்னு சொல்கிறார். சரின்னு கேட்குறாங்க எல்லோரும். அதே ஒரு பெரிய ஒரு ராஜா, அந்த ஒரு நாட்டோட ராஜா. அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கூட அவருக்கு யோஸ் நல்ல சிந்தனையே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவார். ஒரு ஒரு விதமான ஒரு முட்டாள்தனமான ராஜான்னு வச்சுக்கோங்களேன். யார் சொன்னாலுமே, இவர் அது சொன்னாலும் ஆமாம் சரின்னுவார், அதை அவர் சொன்னாலும் ஆமாம் சரின்னுவார். அவராக ஒரு ஒரு தீர்மானமான முடிவு ஒன்று எடுக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ராஜா, ரெண்டு கட்டான ஒரு ராஜா. அந்த ராஜா கிட்ட வந்து நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க. அந்த வேலைக்காரங்களும் ஒரு சமையக்காரர், ஒரு தெச்சர், ஒரு அந்த வீடு கட்டுறவர், ஒரு பெருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து இந்த சமைக்கிறவர் வந்து நல்லா சமைப்பார். ராஜாவுக்கு தேவையானதெல்லாம் ரொம்ப நல்லா சமைச்சு தருவார். இதே மாதிரி போயிட்டுருந்தது. அப்புறம் அந்த அந்த அரண்மனைக்கு வேண்டிய மர மர வேலை எல்லாத்தையும் ஒரு தெச்சர் பண்ணுவார். அவரும் அவரோட வேலையை ரொம்ப நல்லா பண்ணுவார். இது சொல்லாத முந்தியே இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அரசரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சு தருவார். அதனால் அந்த அரசருக்கு இந்த தெச்சர் மேலே கொஞ்சம் அன்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அன்பு ஜாஸ்தியாக இருக்கவே இந்த சமயக்காரருக்கு வந்து அந்த பிடிக்கல. அது இந்த மாதிரி ராஜா அவர்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. பிடிக்காமல் என்ன பண்ணுறாரு, இது எப்படியாவது இந்த தெச்சரை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதுக்கு ஒரு நேரம் வரணும், அந்த நேரம் எப்போ வரும் தெரியலையேடா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கார். அது யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ராஜாவோட அப்பாவோட நினைவு நாள் வருது. வரும்போது ராஜா சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் நீ இன்னைக்கு செஞ்சிடணும், செஞ்சு கொடுத்துடணும், நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எல்லாருக்கும் அவங்க அப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் நிறைய பண்ணி கொண்டாந்து வச்சுக்கிறாங்க. வைக்கும்போது அந்த ராஜாவுக்கு வந்து அவரே தான் ஒரு இந்த ஓலைச்சுவடியை பார்த்து அவரே தான் ஏதோ படிச்சிருவார். அவங்க அப்பாவுக்காக அவர் அதை பார்த்து படிச்சிருவார். இந்த இப்போ தான் அப்போ அந்த சமயக்காரனுக்கு ஒரு எண்ணம் வருது, இந்த ஓலைச்சுவடியில் நம்ம ஏதாவது எழுதி வச்சிருவோம், அவர் படிக்க பாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்ணுறார், அவர் வழக்கமாக படிக்கிற இந்த ஓலைச்சுவடியோட இன்னொரு ஓலைச்சுவடியை இவருக்கு என்ன இஷ்டமோ அதே மாதிரி, இவருக்கு எழுத தெரியாது ஆனாலும் ஒரு காக்கரி புக்கரின்னு எழுதி அதோட கூட கொண்டாந்து வச்சிடறாரு. அப்புறம் ராஜா வர்றாரு, எல்லாத்தையும் பார்க்குறாரு. எங்கள் அப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மந்திரமெல்லாம் சொல்கிறதுக்காக வந்து அந்த ஓலைச்சுவடியை எடுத்து எடுத்து படிக்கிறார். படித்து முடித்ததும் பக்கத்தில் இன்னொரு ஓலைச்சுவடி இருக்குது. இது என்ன ஓலைச்சுவடி புதுசாக இருக்கே அப்படின்ட்டு, தெரியல ஐயா, அங்கே இருந்துச்சு நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்னால் சரி என்ன இருக்குன்னு பார்ப்போன்னு அவர் அதை படித்து பார்க்குறாரு அரசர். படித்து பார்த்தோன்னா அப்பா வந்து அவருக்கு எழுதியிருக்கார். அவங்க அப்பா வந்து அந்த அரசருக்கு எழுதியிருக்காரு, அப்பா நான் வந்து சொர்க்கத்துக்கு வந்துட்டேன், ஆனால் சொர்க்கத்தில் எனக்கு படுக்கிறதுக்கு சரியான வசதி இல்லை, நீ என்ன பண்ணுற, ஒரு கட்டில் கிடையாது, ஒரு மெத்தை கிடையாது, ஒரு ஒரு சேர் கிடையாது, எதுவுமே கிடையாது உட்காரத்துக்கு, அந்த மாதிரி இருக்குது சொர்க்கம். நீ என்ன பண்ணுற, இந்த தெச்சர் இருக்கார் இல்லையா, அவனை கொஞ்சம் அனுப்பிவிடு, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது. அது யார் எழுதுனதுன்னா இந்த சமயக்காரன் எழுதினது. எப்படியாவது அவரை மாட்டி விடணும்னு நினச்சிட்டு எழுதி வச்சுறாரு. அரசரும் பார்க்குறார். அவருக்கு தான் புத்தி கிடையாது, எது சொன்னாலும் நம்பிடுவார். ஓ அப்படியா, எங்கள் அப்பா சொர்க்கத்தில் இருந்தாலும் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாரா, உடனே அந்த தெச்சரை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெச்சரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, பாரு எங்கள் அப்பாவுக்கு படுக்க கட்டில் இல்லையாம், உட்கார மேஜை இல்லையாம், நீ வந்து சேர் இல்லையாம், நீ வந்து போயிட்டு அங்கே இருந்து அதை பண்ணி கொடுத்துட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னென்னது சொர்க்கத்துக்கு நான் உசுரோடு போயிடணுமா, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இவருக்கு நம்ம இல்லைன்னு சொன்னாலும் கூட நம்ம தலையை வெட்டி நிஜமாகவே சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவார். நான் என்ன பண்ணுறது தெரியலையேன்னு யோசனை பண்ணிக்கிட்டு, சரி நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறார். வீட்டுக்கு போயிட்டு மனைவி கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி இப்போ ராஜா சொல்கிறாரு, அவங்க அப்பாவுக்கு கட்டில் செஞ்சு கொடுக்கணுமா சொர்க்கத்தில், என்னை போ சொல்கிறாரு அப்படின்னு. இன்னும் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு முட்டாள் அரசனோடெல்லாம் நம்ம எப்படி குடும்பம் நடத்துறது தெரியலையே, எப்படி இந்த நாட்டில் வாழ்கிறதுன்னு தெரியலையே, சரி நம்ம இதுக்கு இதுலேருந்து தப்பிக்க நம்மளால் முடியாது, சரி இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு யோசனை வழி இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அவர் ராஜா கிட்ட வர்றார். ராஜா கிட்ட வந்து என்ன சொல்கிறாரு, ராஜா எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க.